நாதாரி, உன்னையெல்லாம் நம்பி தாண்டா குழந்தைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறாங்க. அதான் உன் பிள்ளைக்கே உன்னை இப்ப அடையாளம் தெரியாம பண்ணிட்டேன். ஏய், புதுசா ஒரு உருப்படி வந்து மாட்டிருக்கு, வந்து தூக்கிட்டு போங்கடா. உன்னையெல்லாம் பிச்சை எடுக்க விட்டாதான்டா அறிவு வரும்.
விநாயகனே வினை தீர்ப்பவனே ஆனை முகத்தானே. அத்தனை பேருக்கும் பிரச்சனை வரணும், கட்டிங் வசூல் நிறைய வரணும். சுகா தீர்க்காயுசு பவ. பா, இந்த எடுத்துக்க.
யோ, ஸ்டேஷனை கோயில் ஆக்கிடாதயா.
யோ, மாமூல் நிறைய வரணும்னு வேண்டிக்கியா. இந்தாங்கடா மூதேவிகளா. பரதேசி கோவா பீச் நினைப்பா கையில இறக்கி விடுற நாதாரி.